இந்த மழை சீசனில் முடி கொட்டுறதை கண்ட்ரோல் பண்ணி தலையில் இருக்கக்கூடிய எரிச்சல், நமைச்சல், அரிப்பு, புண்ணு, பொடுகு எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் பேக் பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பீஸ் கடுக்காய் எடுத்து அதோட விதைகளை நீக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு ரெண்டு பீஸ் சின்னதாக கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வெள்ளை மிளகு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் முழுசாகவே சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு அரை லிட்டர் தண்ணி வச்சுட்டு இந்த அரைச்சது எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது ஓரளவுக்கு திக்கானதும் அதை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இதில் ஆளி விதை இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கும். சூடு ஆறின பிறகு மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. நம்ம வடிகட்டிட்டு மீதம் வச்சுருக்கிறதுலையும் மறுபடி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அதையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயுமே நிறைய ஜெல் கிடைக்கும். இந்த ஹேர் பேக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தலையில் இருக்கக்கூடிய எரிச்சல், நமைச்சல், புண்ணு, பொடுகு, பாக்டீரியா, ஃபங்கலை நல்லாவே க்ளீன் பண்ணக்கூடியது. நல்லாவே ஹேர் லாஸையும் கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.